எனக்கு ஒன்றும் மன வருத்தம் இல்லை. நானே என்னால் இயங்க முடியல. அண்மையில் மருத்துவ பரிசோதனை செய்த பொழுது டாக்டர் வந்து நீங்கள் என்னென்ன ரெஸ்ட் எடுத்துங்க, இந்த அரசியல் பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க அப்படின்னு அவரும் சொன்னார். ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. அரசியல் நிலைப்பாடுகளில் அவர் அடுத்த நிலைப்பாடுகளில் ஒரு கருத்து வேறுபாடு உண்டு. அந்த அரசியல் ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அவர் எடுக்கிற முடிவு. அந்த முடிவின் மூலம் ஒரு கட்சிக்கு நல்லது நடந்தால் பரவாயில்ல, அது வர வர அவங்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது. இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. தேமுதிகவில் அவற்றை பயன்படுத்துகின்ற வாய்ப்பே எழவில்லை. அதெல்லாம் வந்து பெட்டிக்குள் பூட்டி வைக்கப்பட்டவையாக இருந்தனவே தவிர வெளியிலே எடுத்து விநியோகம் செய்யக்கூடிய நிலையில் இல்லை. அந்த சரிவு வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொஞ்ச நாட்களுக்கு பிறகு முதலமைச்சருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் ஏற்பட்ட மோதலிலிருந்து ஆரம்பித்து விட்டது. ஒரு சாதாரண மக்கள் இவர் இவர் வந்தால் செய்வாங்கங்கிற மாதிரி இருந்த எண்ணம் போயிட்டுது. முதலமைச்சர் jayalalitha தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என்று மக்களிடம் வாக்கு கேட்டது தேமுதிக. அந்த அப்படி ஆட்சி அமையக்கூடாது என்று மக்களிடம் போய் பிரச்சாரம் செய்தது திமுக. ஆகவே மக்கள் வந்து என்ன, நம்ம போய் இந்த ஆட்சி நீங்கள் அட்டாக் பண்ணும்பொழுது, எதிர்க்கிற பொழுது அந்த ஆட்சி நல்லா நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம விமர்சனம் பண்ணணும். ஏன்னா நம்மளால் வந்த ஆட்சி தானே, நம்ம தானே ஓட்டு கேட்டிருக்கிறோம். ஓ ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படணும்னு தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. அந்த அரசு ஏதோ செய்கிற தவறுகளோ அல்லது குறைகளையோ சுட்டி காட்டி நெறிப்படுத்தி நம்ம கொண்டு போகணும். இது என்ன ஆயிட்டுது, அதுக்கு பிறகு ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லாமல் போயிட்டுது. ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லாத போன பொழுது மக்கள் வந்து தேமுதிக விட திமுகவை பெட்டர்னு தான் நினைப்பாங்க. அப்படிலாம் செய்தால் தங்களை பாராட்டுவார், மெச்சுவார் அப்படின்னு செய்கிறாங்க. எது நியாயமோ எது சரியோ அதைத்தான் நம்ம செய்ய முடியும். என்ன போய் இனிமேல் இவர் பாராட்டுவாருங்கிறதுக்காக நான் போய் இத்தனை வருஷம் ஒரு அரசியலில் ஒரு வழியில் இருந்துட்டு கசாமசான்ஸ் கத்திட்டு நான் வெளியே போக முடியும்.
அவங்க மூணு பேர் மேலே சும்மா பழி சொல்கிறாங்க. அவங்க எய்தவனை விட்டுட்டு அம்பை நோவது போல் தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறாங்க. ஏ என் அனுபவத்தில் சொல்கிறேன், தலைவருக்கு விருப்பம் இல்லாமல் எந்த செயலும் இருக்காது. அப்படி அவங்க செய்தாங்கன்னா அவங்க மூணு பேரும் இன்னைக்கு இருக்கலாம்ல. அவர் ஒரு குடும்பத்தின் பிடியில் ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கிறது இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத சூழ்நிலை. குடும்பத்தின் பிடியில் கூட இருக்கலாம், ஆனால் அவர்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருந்ததுன்னு வைங்க, வரவேற்கலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் மக்களுக்கோ கட்சிக்காரர்களுக்கோ கெடுதல் செய்யக்கூடிய மாதிரி முடிவுகள் இருக்கிற பொழுது தான் கஷ்டம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தெரியும். அதாவது அவங்க தனித்து நின்னாலும் வெற்றி பெற முடியாது. எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் எத்தனையோ கட்சிகளில் ஒரு கட்சியாகத்தான் இருக்க முடியும்.